மொத நாள் வேலைக்கு போறோம், கொஞ்சம் சீக்கிரமா போலாம்னு நினைச்சா லேட் ஆயிட்டே. இவ்வளவு நேரம் பஸ்ஸுக்கு நின்னு பஸ் வரவே இல்ல. வேகமா நடங்க. ஏக்கா, என்ன ரெண்டு பேரும் சாப்பாடு எடுக்காம வெறுங்கைய வீசிட்டு வரியே? சாப்பாடு எடுத்துட்டு வரலையா? அதான் மதிய சாப்பாட்டுக்கு ஒரு மணி நேரம் விடியாவல்ல, வீட்டுக்கு வந்தே சாப்பிட்டு போயிடலாம். அப்பயும் பஸ் கிடைக்கலன்னா என்ன பண்ணுவிய? சாப்பிடுறதுக்கு ஒரு மணி நேரம், நடக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிருமே. நானும் ஒரே ஓட்டமா ஓடி வந்து வீட்டுல சாப்பிட்டுட்டு ஒரே ஓட்டமா ஓடி போய் வேலையில நின்றுவேன். எனக்கெல்லாம் நேரம் ஆகாது. இப்பயே நான் வேகமா தான் நடப்பேன். நீங்க ரெண்டு பேரும் வாரியலே, நான் ஸ்லோவா நடந்துட்டு இருக்கேன். ஐயோ, இதுவே வேகமா தான் இருக்கு, மெதுவாவே போவாங்க. ஏக்கா, வேலை ரொம்ப கஷ்டமா இருக்குமோ? வேலைனா கஷ்டமா தான் இருக்கும். இது என்ன வீட்ல சும்மா இருக்கிற மாதிரி நினைச்சியோ? கஷ்டப்பட்டாதான் காசு கிடைக்கும். இல்லக்கா, ரொம்ப வெயிட் எல்லாம் தூக்க சொல்லுவாங்களோ. உங்களுக்கு தைக்கிற வேலை ஒரே இடத்துல உட்கார்ந்து தச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு அப்படி இல்லல்ல, செமக்கு விட்டுருவாங்களோன்னு பயமா இருக்கு. ஏ ஷில்பா, அதான் நேத்து அந்த அக்கா சொன்னவல்ல, துணி எல்லாம் ஒரு இடத்துல இருந்து எடுத்து இன்னொரு இடத்துல போடணும், அவ்வளவுதான் உனக்கு வேலை. துணி தானே, வெயிட் எல்லாம் அவ்வளவா இருக்காது. என்னக்கா சொல்றிய, துணினால வெயிட் இருக்கதானே செய்யும். நீ என்ன மூட்டை மூட்டையாவா தூக்க போற? ஒரு பத்து பதினஞ்சு துணியை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல போடு. இருந்தாலும் நான் மட்டும் நடந்துகிட்டே இருக்கணும். நீங்க எல்லாம் உட்கார்ந்தே வேலை பாப்பிய. ஷில்பா, என்ன உட்கார்ந்தே வேலை பாப்பியன்னு சாதாரணமா சொல்றா? அதுதான் இருக்கிறதுல ரொம்ப கஷ்டம். இடுப்பெல்லாம் வலிக்கும் தெரியுமா? அதுவும் நம்மளுக்கு என்ன சின்ன வயசா? பிள்ளைகளை பெத்து ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பியாச்சு. இந்த மாதிரி நேரத்துல ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யணும்னா எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அப்படியாக்கா? ஆமா ஷில்பா, நடந்துட்டு இருக்க வேலை தான் நல்லது. ஏக்கா, அப்படின்னா உங்க வேலையை நான் எடுத்துக்கிட்டே என் வேலையை நீங்க எடுத்துக்கிட்டீங்களா? எனக்கு சம்மதம் தான், ஆனா உனக்கு துணி தைக்க தெரியுமா? ஐயோ, அது தெரியாதே. தெரிஞ்சிருந்தா நானும் உங்களை மாதிரி எட்டாயிரம் சம்பளம் வாங்குவேன். இப்போ எனக்கு வெறும் ஏழாயிரம் தான். எதுக்கு ஏழாயிரம் சலிச்சுக்கிறியா? ஒரு ஆயிரம் ரூபாய் தானே கம்மி. போக போக கூட்டி தருவாவே. ம், சரிக்கா. சரி சரி, கொஞ்சம் வேகமா நடங்க. முதல் நாள் வேலை பத்தியா நேராயி போக கூடாது. ஆ சரிக்கா. இந்த பஸ் வேற இன்னைக்கு பார்த்து வராம போயிட்டு பாருங்க.
என்னது இது, லைனா மூணு பேர் நடந்து வந்துட்டு இருக்கவ? நடந்தே காசி ராமேஸ்வரம் போறாவளோ? வயசானதானே அப்படி பயணம் போவ. இப்ப என்ன வயசே அவளிவியலுக்கு? எதுக்கு மூணு பேரும் இப்படி நடந்து வரவ? ஹலோ ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க, ஸ்டாப் it.
மைனி, நாங்க என்ன லாரியா பஸ்ஸா ஸ்டாப் இட்டுன்னு சொல்றதுக்கு?
இல்ல நடந்து வந்த வேகத்தை பார்த்தா லாரி பஸ் எதுவும் வருதோன்னு நினைச்சிட்டேன். ஆமா எங்க மூணு பேரும் காலையில இவ்வளவு தூரமா நடந்து வந்துட்டு இருக்கிய?
ஏய் நெட்டமாரி, நாங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். நீ மட்டும் தான் வேலைக்கு போவியா? நாங்களும் வேலைக்கு சேர்ந்துட்டோம்.
என்னது வேலைக்கா? எங்க சேர்ந்திருக்கிய? எவ்வளவு சம்பளம்? ஆமா என்னைய கூடாம எப்படி போலாம்?
மைனி, நீங்க தான் வேலைக்கு போறீல்ல, வேற எப்படி உங்களை கூப்பிட முடியும்? அதான் நானும் இவிய கூட சேர்ந்து வேலைக்கு போறேன்.
அப்போ நீ பார்த்த பார்வை தானே இதெல்லாம்?
ஆமா, வீட்டுல நான் சும்மா இருக்கேன்னு எங்க அம்மையும் நீங்களும் என்னைய சமைக்க விடுறிய. அதான் இனி நான் வேலைக்கு போலாமேன்னு வந்துட்டேன்.
இப்படி நீயும் வேலைக்கு வந்துட்டா நானும் வேலைக்கு போயிட்டா ரெண்டு பிள்ளைகளை பெத்து வச்சிருக்கோமே, அதை யார் பாக்குது?
அதான் எங்க அம்மா இருக்கால, என் பிள்ளைய பாத்துக்கிடுவா.
அப்போ என் பிள்ளை யார் பாப்பா?
நீங்க தான் சொல்லுவீங்களே, உங்க மக பார்த்து பார்த்து வளர்க்க வீட்டு மரம் இல்ல, தானே வளரிய காட்டு மரம்னு. தானே அது பாட்டுக்கு வளரும், சோறு போட வேண்டிய அவசியமே இல்ல.
நீயா பேசியது பேர் எப்போ உன் பிள்ளைக்கு மட்டும் உங்க அம்மா சோறு போடுவா, என் பிள்ளைக்கு மட்டும் தெருவில் விட்டுருவாங்களோ?
அதெல்லாம் எனக்கு தெரியாது மைனி. என் பிள்ளைய எங்க அம்மா பாத்துக்கிடுவாங்க, அவ்வளவுதான் எனக்கு தெரியும். நான் வீட்டுல இருந்தா என்னையவே பாத்துக்கிடுங்கன்னு எல்லா வேலையும் என் தலையில கட்டிட்டு ரெண்டு பேரும் ஜாலியா போயிடுறிய. நானும் இப்ப வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிக்க போறேன். இனி யார் பாப்பான்னு தெரியும்ல?
ரொம்ப தான் இழுவை அழுவையா இருக்கு. வீட்டுல இருந்து சோறு பங்குக்கு மாச்சப்பட்டு வேலைக்கு போற போல.
நீங்க மட்டும் எதுக்கு போறீங்களா? வீட்டுல சோறு கறி ஆக்க முடியலன்னு அங்க போய் சோறு கறி ஆக்கிட்டு கிடக்கிய.
நான் இப்போ ஒன்றும் சோறு கறியாக்கி வேலைக்கு போவே இல்லை. அதுவும் இல்லாம நான் வேலைக்கு போறதுக்கு காரணமே வேற. உங்க அம்மா தான் அஞ்சாயிரம் ரூபாய் நஷ்டம் பண்ணிட்டா எனக்கு அது உழைச்சிதான்னு கேட்டாவ. அதுக்கு தான் நான் வேலைக்கே போக ஆரம்பிச்சிருக்கேன். உன்னையும் யார் வேலைக்கு போக சொன்னது? உன் புருஷன் வீட்டுக்கு போயா?
இங்க பாருங்க மைனி, நான் இனி என் புருஷன் வீட்டுக்குலாம் போக மாட்டேன், இங்கதான் இருக்க போறேன்.
என்னது புருஷன் வீட்டுக்கு போகாம இங்கே இருக்க போறியா?
ஆமா, இங்கே இருந்து வேலை பார்த்துட்டு பிள்ளைய பார்த்துக்கிட போறேன். அவர் என்னை கூட்டிட்டு போக வந்தாலும் நான் போக மாட்டேன், இந்த ஊர்லயே தான் இருக்க சொல்ல போறேன்.
விளங்குன மாதிரி தான். உன்னை அந்த வீட்டை விட்டு அந்த ஊரை விட்டு அனுப்பியதான் என்னோட வேலை.
ஆமா அனுப்புவிய. இதுக்கு மேல நான் இந்த ஊரை விட்டு போக மாட்டேன், வேலைக்கு சேர்ந்தாச்சு.
சரி, கெட்டி கொடுத்த பிறகு புருஷன் வீட்டுல இருக்காம இங்கே வந்து ஆண்டுகிட்டியாலுமா?
உங்க தலை மேலயா நான் இருக்கேன்? நான் எங்க அம்மா வீட்டுல தானே இருக்கேன்.
அது யார் வீடு இழுவ? என் வீடு.
ஆமா, உங்க வீடு சொல்லுவிய, நல்லா சொல்லுவிய. அது எங்க அப்பா அம்மா கட்டின வீடு.
யார் கட்டினாலும் சரி, எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுல, இனி அது என் வீடு, உங்க அண்ணன் வீடு.
சரி வச்சுக்கிடுங்க. ஆனா எனக்கு அந்த வீட்டுல தங்கியதுக்கு உரிமை இருக்கு.
உனக்கு தங்கக்கும் திங்கக்கும் உரிமை இருக்கு, என் பிள்ளைக்கு மட்டும் இல்லைங்க.
நான் இல்லைன்னு சொல்லல, நீங்க தானே சொல்லுவீங்க அது காட்டு மரம்னு.
அதான் காட்டுல கொண்டு போய் விடுங்க, தானா வளர்ந்துரும்.
பேரியப்பா என்ன பேச்சு பேசியா?
சரி சரி, உங்க சண்டையை விடுங்க, எங்களுக்கு நேரம் ஆயிட்டு நாங்க கிளம்பியோம்.
செல்லமாக்கா எங்கக்கா வேலைக்கு போறிய?
அதான் அந்த ராசாத்தி அக்காவோட கார்மெண்ட்ஸ் இருக்குல்ல, அங்கதான் நாங்க போய் வேலை கேட்டோமா வாங்கன்னு சொல்லியிருக்கா, அங்கதான் போறோம்.
ரோசா பக்கா நீங்க கூட என்கிட்ட சொல்லாம விட்டி பத்தியலா?
நெட்ட மாதிரி நான் என்ன வேலை கூட கேட்கல, இவியல கூட அன்னைக்கு வேலை கேட்க தான் போய்கிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா? எவ்வளோக்கா சம்பளம்? பத்தாயிரத்துக்கு மேல இருந்தா நானும் வந்துருவேன்.
அது என்ன பத்தாயிரம்? நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு பத்தாயிரமா சம்பளம்? எங்க அம்மாட்ட அஞ்சுன்னு சொன்னீங்க.
ஏ அஞ்சு தான் சம்பளம்.
அப்படியா? அப்போ உங்களை விட நான் எவ்வளவோ வசதி, எனக்கு ஏழாயிரம் சம்பளம்.
ஏமா ஏழாயிரம் கிடைக்கா?
உங்களை விட ரெண்டாயிரம் அதிகமா தான் நான் வாங்கி.
சரி சரி, பெரிய சாதனை தான் போ.
ஏ நெட்ட மாதிரி, துணி தைக்க தெரிஞ்சா சம்பளம் எட்டாயிரம், இல்லனா ஏழாயிரம். நீ எங்க கூட வாரியா?
இல்லக்கா எனக்கு துணியெல்லாம் தைக்க தெரியாது. அதனால நான் இப்ப வேலைக்கு சேர்ந்துருக்கத்துல செய்யறேன்க்கா. நல்ல வேலையா தான் கிடைச்சிருக்கு.
ஆமா, நீங்க எங்க அப்படி வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க?
வேற எங்க, ராணியக்கா வீட்டில் தான். எனக்கு உள்ளூருக்குள்ளே வேலை. அதனால அந்த இடத்த விட்டு இப்போ வர மாதிரி ஐடியா இல்லை. நீங்க வேணா கார்மெண்ட்ஸுக்கு போங்க, கக்கூசுக்கு போங்க, எங்க வேணாலும் போங்க.
என்ன நெட்ட மாதிரி எங்களையும் சேர்த்து பேசியா?
இல்ல செல்லமாக்கா, சும்மா ஃப்ளோல வந்துட்டு. எல்லாத்துக்கும் இந்த இருபதாக்கா காரணம், டென்ஷன் பண்ணி விட்டுட்டா.
ஏன் நெட்ட மாதிரி சரோஜா குடும்பத்துக்கும் அந்த ராணியக்கா குடும்பத்துக்கும் தான் ஆவாத, அங்க போய் வேலைக்கு சேர்ந்திருக்கீங்க?
என்னக்கா செய்யறது, வேலை தேடிட்டு இருக்கும்போது கிடைச்ச முதல் வேலை. அதனால போய் சேர்ந்துட்டேன், விட முடியல. நான் இங்கே வேலைக்கு போறேன், நீங்க அங்க வேலைக்கு போங்க.
ஆ சரி நெட்ட மாதிரி, எங்களுக்கும் நேரம் ஆகுது, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரிக்கா, பாய்க்கா. மீண்டும் நாளை சந்திப்போம்.
ஆ சந்திப்பாவே.
சரோஜா சரோஜா டைம் ஆகுது, சீக்கிரமா வா. ஸ்கூட்டர் வேற ரிப்பேர்ல இருக்கு சரோஜா, பஸ்ல தான் இன்னைக்கு போகணும். டைம் ஆகுதுமா, சீக்கிரம்.
ஆ இந்த ரெடி ஆயிட்டுங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க வாரேன்.
நான் வேணா இன்னைக்கு ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிடட்டுமா? டைம் ஆகுதுமா.
ஏங்க ரெண்டு நிமிஷம் தானே இருங்க, இந்த வாரேன்.
சோ பஸ் பிடிச்சு போகணும் சரோஜா, நான் அதுக்காக தான் இன்னைக்கு சீக்கிரமா கிளம்பி நிக்கிறேன்.
வண்டி எதுக்கு நேத்தே ரிப்பேர் பார்க்காம கொண்டு வந்தியே? இப்ப என்னடான்னா காலையில பறந்துட்டு இருக்கியே.
டைம் ஆகுது சரோஜா, சீக்கிரம் வா.
இந்த இருங்க, இப்ப வந்துறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் தான்.
அப்பத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் சொல்லி சொல்லி இருபது நிமிஷம் ஆயிட்டு. நான் கிளம்புறேன் சரோஜா, மதியானம் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிடி.
ஏங்க இருங்களா, இந்த செஞ்சுட்டு போட்டு எடுத்துட்டு வரேன்.
நேரம் ஆன பிறகுதான் நீயும் நேரம் ஆக்கிட்டே இருப்பா சரோஜா. டைம் வேற ஆயிட்டு, பஸ் பிடிச்சி எப்படி போறதுன்னே தெரியல.
இப்பா என்னாச்சுப்பா?
என் வண்டி ரிப்பேர்ல இருக்குப்பா, இன்னைக்கு வேலைக்கு பஸ் பிடிச்சுதான் போகணும். நான் நேராவது நேராவதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், உங்க அம்மா ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம்னு உள்ளே நின்னுட்டு இருக்கா. சாப்பாடு வேண்டான்னு சொல்லியாச்சு, நான் கிளம்புறேன்னு சொல்லியாச்சு, விட மாட்டேங்க. அரை மணி நேரம் ஆயிட்டு, நான் அப்பயே கிளம்பியிருப்பேன்.
சரிப்பா, நான் உங்களை கொண்டு போய் விடியே. நீங்க லஞ்ச் வாங்கிட்டே கிளம்புங்க.
நீ கொண்டு போய் விடுறதுல பிரச்சனை இல்லடா மகனே, ஆனா அதுல ஒரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயப்பா?
நீ கூட்டிட்டு வந்து ஆபீஸ்ல விட்டான்னு வச்சுக்கியா, பாக்குறவியெல்லாம் யாரு யாருன்னு கேப்பாவ.
கேட்டேன் என்னப்பா, என் பையன் தான் சொல்லுங்க.
பையனா? எனக்கு என்ன கல்யாணமே ஆகலைன்னு ஆபீஸ்ல எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காவப்பா. இவ்வளோ பெரிய பையன் என் கூட நீ வந்தீங்கன்னா எல்லாரும் என்ன நினைப்பாவ?
பையன் தான்ப்பா நினைப்பவ.
இல்லப்பா, எல்லாரும் என்னைய சின்ன வயசு பையன் நினைச்சிட்டு இருக்காவ. உன்னை இப்ப கூட்டிட்டு போனா எல்லாருக்கும் பையனை அறிமுகப்படுத்த வேண்டியிருக்கும். அதான் அப்பா பஸ்லயே போயிடலாம்னு நினைக்கேன்.
ஏன் என் மகன் சொன்ன என்ன?
சரோஜா, எனக்கு கல்யாணம் ஆன விஷயமே அங்க யாருக்குமே தெரியாது. என்னை எல்லாரும் சின்ன பையன் நினைச்சிட்டு இருக்காவ. இப்பதான் புதுசா ஒரு பையன் ஜாயின் பண்ணான். அவன் என்னை எப்படி தெரியுமா கூப்பிடுறான்? ஹாய் டியூட் அப்படின்னு கூப்பிடுறான்.
என்னது டூடா?
சோ உனக்கு சொன்னாலும் புரியாது சரோஜா, எங்களை மாதிரி யங் பசங்க பேசிக்கிற வார்த்தை அது. சூர்யா, அம்மாக்கு சொல்லுப்பா.
ஏன்பா?
இல்லப்பா, உங்க அம்மைக்கு எதுவுமே ஒழுங்கா புரிய மாட்டேங்கி. இப்போ நீ என்னை விட வந்தாலும் எல்லாரும் முன்னாடியோ என்னை அண்ணேன்னு கூப்பிடணும், சரியா?
என்னது?
ஆமா, விட்டா தம்பின்னு கூப்பிட சொல்லுவிய. பெத்த பிள்ளை பத்தி எவனாவது அண்ணேன்னு கூப்பிடுன்னு சொல்லுவானா?
சரி சரோஜா, உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், சித்தப்பான்னு கூப்பிட சொல்லட்டுமா?
சை, வெக்கமா இல்ல உங்களுக்கு? நீங்க அவனுக்கு அப்பா, சித்தப்பா உங்களை சித்தப்பா. இங்க பார் சூர்யா, உங்க அப்பா கூட்டி வந்து ஆபீஸ்ல விட்டுட்டு இவரு என்னோட அப்பா அப்பான்னு எல்லாத்தையும் சொல்லிட்டு வர.
ஆ சரிம்மா,
ஐயோ சூர்யா வேண்டாம்ப்பா, உனக்கு ஏப்பா சிரமம், நீ போற வழி வேற நான் போற வழி வேற. அப்பா தனியாவே போய்க்கிறேன்ப்பா, உனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிரும்ல.
அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுப்பா, நான் கூட்டிட்டு போறேன்.
ஒழுங்கா நம்ம புள்ள பின்னாடி போங்க. யார் கேட்டாலும் என் மகன் தான் சொல்லுங்க. சை, என்ன மனுஷன் அந்த வயசுல இளமையா இருக்கேன், அது இருக்கேன் இது இருக்கேன் நீட்டு பெத்த பிள்ளைய சித்தப்பான்னு கூப்பிட சொல்லியாரு. இதெல்லாம் உருப்படியேக்கா. சூர்யா உங்க அப்பா மேல ஒரு கண்ணு வச்சுக்க. நாளைக்கு எவ்வளையாவது சித்தினி கூட்டிட்டு வந்தாலும் வந்துருவாரு.
சர் குட்டி, நான் சித்தப்பானாலும் பெரியப்பானாலும் தாத்தா ஆனாலும் பூட்டை ஆனாலும் நீ தான் எனக்கு செல்லம் பொண்டாட்டி. எல்லாரும் என் அழகுல மயங்கி என் பின்னாடி சுத்ததான் செய்யறாவ. ஆனா நான் உன்னைய தவிர வேற யாரையும் ஏற எடுத்து கூட பாக்குறது இல்ல செல்லம்.
சை, வாய் மூடுங்க, நம்ம பிள்ளை பின்னாடி நிக்கான். விவஸ்த கட்ட மனுஷன். இந்தாங்க பை பிடிங்க.
ம் குடு சரோஜா.
ஏய்யா சூர்யா, இவையில கூட்டி வந்து ஆபீஸ்ல விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி சொல்லிட்டு வா, இல்லனா சரி வராது.
ம் சரிங்கம்மா.
சூர்யா, அப்பா என்ன சொன்னேன்?
அப்பா நான் அம்மா சொன்னதுதான் கேட்பேன்.
அப்படி சொல்லியா?
சரிப்பா, நான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன், வாங்க.
ஒழுங்கா போயிட்டு ஒழுங்கா வாங்க சொல்லிவிட்டேன்.
ம் சரி சரோஜா, பாய்,
ஏ பாய் பாய், டாடா டாடா, போயிட்டு வாங்க போதும்.
டாடா.
என்னது இது கன்றாவி?
Flying kiss Saroja.
Show கடவுளே, இது ரொம்ப அவசியம். வயசானவர் தான் உங்களுக்கு இளமை திரும்புது போல.
சரோஜா,
என்ன இப்ப மட்டும் உங்களுக்கு நேரம் ஆகலையோ?
அதான் நம்ம புள்ள கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டால.
ஓஹோ, அதான் இப்படி நின்னு கொஞ்சிட்டு இருக்கீங்களா? பைய தாங்க, நான் போய் பொரியெல்லாம் வச்சு எடுத்துட்டு வரேன்.
இல்ல சரோஜா, அதுக்கெல்லாம் நேரம் இல்ல. வச்சது வரைக்கும் போதும்னு போயிட்டு வரேன்.
ஏ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
உன்னே ஒன்னு மட்டும் சொல்லிக்கிடட்டுமா?
என்னது?
I love you Saroja.
Show கடவுளை, யாரா பார்த்தா என்ன நினைப்பாவ? இந்த மனுஷனை வச்சுட்டு என்னால ஒழுங்கா வாழ முடியாது போல இருக்கே. என்னது இது? எங்க அம்மைக்கு என்னாச்சு? ஏமா ஏமா,
நான் எதையும் பார்க்கையில கேட்கையில.
நாசமா போச்சு எல்லாம் இந்த மனுஷனால வந்தது.
பேதி எடுப்பாளுவ, பிள்ளைகளை பெத்த ஒழுங்கா வளர்க்காளுவலா? என் தலையில கட்டிட்டு ரெண்டு பேரும் வேலைக்கு ஓடிட்டாளுவே. எம்மா எதுக்குதான் இப்படி இருக்காளுவன்னு தெரியலையே. வீட்டுல இருந்து வேலை பார்க்க வலிக்குது, அதனால வெளி வேலைக்கு கிளம்பிட்டாளுவே. அங்க போய் வேலை பார்க்க மட்டும் இனிக்குதாக்கா. நான் ஒழுங்கா மீன் வியாபாரத்துக்கு போவேன். இப்போ இவ்வளவு நாளா அதை கெடுத்துட்டு வீட்டுல உட்கார வேண்டியதா இருக்கு. இந்த பிள்ளைகளுக்கு என்ன வேணுமோ அதை செய்துட்டாவது வேலைக்கு போய் ஒளிய வேண்டியதானே. அத நல்லா என் தலையில கட்டிட்டு போயிட்டாளுவே. நாளைக்கு இருக்கு அவளுகளுக்கு. பாட்டி, அம்மா எங்க? எப்ப வருவா? ஏ, தெரியாது. ரெண்டு பேரும் பள்ளியிடத்துக்கு கிளம்பலையா? இல்ல பாட்டி. ஒழுங்கா போய் பள்ளியிடத்துக்கு கிளம்புங்க. குளிச்சியெல்லாம் இல்லையா? இல்ல பாட்டி. ஐயோ கடவுளே, குளிக்கவே இல்லையா? பாட்டி, அம்மா தான் குளிக்க வைப்பா. அம்மா குளிக்க வைப்பானா வேலைக்கு போறதுக்கு முன்னாடி குளிக்க வச்சுட்டு போமான்னு அடம் பிடிக்கணும். இவ்வளவு நேரம் தூங்கிட்டு கிடந்திருக்கிய. நான் வந்து எழுப்புன பிறகுதான் வெளியே வரிய. போங்க, ரெண்டு டப்பா தண்ணிய தலையில ஊத்திட்டு யூனிஃபார்ம் போட்டு கிளம்புங்க. பாட்டி, நீங்க தான் குளிக்க வைக்கணும். தேவைதான், எனக்கு இது ரொம்ப அவசியம். ஏற்கனவே ரெண்டு பிள்ளைகளை பெத்து இவ்வளவு வருஷம் வளர்த்திருக்கு. காலை நீட்டிட்டு உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைக்கும் போது என்ன ரெண்டும் என் தலையில கட்டிட்டு போயிட்டாளுவே. நான் பெத்தது அப்படிதான் இருக்கு, எனக்கு வந்து சேர்ந்தது அப்படிதான் இருக்கு. பாட்டி, அப்படின்னா நாங்க ஸ்கூலுக்கு போல. ஆமா, பள்ளியிடத்துக்கு போக வேண்டாம். வீட்டுல இருந்து மாடு மேய்க்க போறியோ? ஒழுங்கா ரெண்டு டப்பா தண்ணிய தலையில கோரி ஊத்திட்டு ரெடி ஆகு. பள்ளியிடத்துல போய் தள்ளினாதான் சரிப்பட்டு வரும். பாட்டி, அம்மா எப்ப வருவா? எனக்கு எங்க தெரியும்? ரெண்டு பேரும் வேலைக்கு ஓடிட்டாளுவே. எனக்கு தான் இப்ப தலை வலியா இருக்கு. பாட்டி, ஆய் வருது, ஆய் வருது, பேய் வருதுன்னு போங்க அங்கிட்டு. பாத்ரூமுக்கு போ. பாட்டி, ஆய் போனா நீ தான் வந்து கழுவி விடணும். சுத்தம். நான் மீன் விக்க போக வேண்டாமா? இங்கேயே கிடந்து இங்க ஊழியம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? பாட்டி, நான் ஆய் போறேன். கழுவி விட வா பாட்டி. நீ முதல்ல போ, நான் வாரேன். ஐயையே, சை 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 சை. ஏ கனி, நீயாவது போய் குளிச்சிட்டு கிளம்பு போ. பாட்டி, அம்மா தான் குளிக்க வைப்பா. அம்மா குளிக்க வைப்பானா? காலையில முழிச்சு அம்மையை குளிக்க வச்சுட்டு போன்னு சொல்லணும். இனி பாட்டி இருக்கா, பாட்டி பாத்துக்கிடுவான்னு சொல்லக்கூடாது. வாங்க, குளிப்பாட்டி விட்டு அனுப்பி விடிய பள்ளியிடத்துக்கு. பாட்டி வாரே வாரே. ஷோ கடவுளே, இன்னைக்கு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரட்டா, அதுக்கு வரவுதான் இருக்கு.